ஸ்ருதிஹாசன் தனது சினிமா அனுபவங்கள் குறித்து பல கருத்துக்களை பகிர்ந்திருக்கிறார். பெற்றோர்கள் எனக்கு உதவவில்லை, நானே எனது வாய்ப்புகளை தேடிக்கொண்டேன் என்று கூறியிருக்கிறார். கமல்ஹாசனின் மகளும் நடிகையுமான ஸ்ருதிஹாசன் மும்பையில் சொந்தமாக வீடு வாங்கி குடியேறிவிட்டார். இந்நிலையில் சினிமா அனுபவங்கள் குறித்து கருத்துக்களை பகிர்ந்திருக்கிறார் அவர். நான் சினிமாவுக்கு வந்த புதிதில் சில பிரச்சனைகள் ஏற்பட்டன. எனது நடிப்பை பற்றி வந்த விமர்சனங்களை பார்த்ததும் வேதனைப்பட்டேன். என் இடத்தில் வேறு யாரேனும் இருந்திருந்தால் அந்த விமர்சனத்தை பார்த்த பிறகு சினிமாவே வேண்டாம் என்று ஓடிப்போயிருப்பார்கள். நான் மட்டும் சினிமாவில் தான் இருக்க வேண்டும் என்று அப்பொழுதுதான் முடிவு செய்து கொண்டேன். ஒவ்வொரு படத்திலிருந்தும் எத்தனையோ விஷயங்களை கற்று இந்த நிலைக்கு வந்திருக்கிறேன். நிறைய கமர்ஷியல் படங்களிலும் நடித்திருக்கிறேன். அதற்காக வெட்கப்படவில்லை. அந்த படங்கள் கூட நல்ல வெற்றியை பெற்றன. ரசிகர்களின் பேராதரவும் எனக்கு கிடைத்தது. எனக்கு மிகவும் பிடித்து கஷ்டப்பட்டு நடித்த சில படங்கள் வசூல் ரீதியாக பெரிய அளவில் பலன் தரவில்லை. சினிமா துறை எனக்கு வீடு போன்றது. இங்கு உள்ள உறவுகள் எனது சொந்தம். சினிமாவில் பெற்றோர்கள் உதவாமலேயே நானே வாய்ப்புகளை தேடிக்கொண்டு முன்னேறினேன். இதுவே எனது வெற்றிக்கு காரணம் என்று ஸ்ருதிஹாசன் பகிர்ந்திருக்கிறார்.